வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஓவர்ஹியர்ட் மன்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம கிரிட் இருக்கால இந்த சைலண்ட் கிங்டம் காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக கிளம்பி போயிருப்பான். ஆனா போன இடத்துல இந்த black and white twin sisters அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் இருப்பாங்க. இந்த பிளாக் நம்ம கிரிட் எப்படியோ தோக்கடிச்சிருவான். ஆனா ஒயிட் ஒயிட்டை தோக்கடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவான். ஸோ அந்த ஒரு காரணத்தினால சம்மன் நைட் ஸ்கில்ல யூஸ் பண்ணி ஆஸ்மஃபல், ஃபேக்கர், டூனு, வேண்டர் அதோட பியாரோவை சம்மன் பண்ணிடுவான். நம்ம பியாரோ ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான இல்ல, அதனால இந்த ஒயிட்டை அசால்ட்டா காலி பண்ணிடுவாரு. இந்த ஒயிட்டு என்னென்னமோ குரங்கு இதெல்லாம் பண்ணி பார்க்கும். ஆனா எதுவுமே நம்ம பியாரோ கிட்ட ஈடுபடாது. நம்ம பியாரோ அசால்ட்டா காலி பண்ணது மட்டும் இல்லாம மிச்சம் இருக்கிறவங்க எல்லாருமே சமாளிச்சிருவாரு. இப்ப மிச்சம் இருக்கிறது அந்த சைலண்ட் கிங்டமோட ராஜா மட்டும்தான். ஆக்சுவலா இந்த ராஜா எவ்வளவு பிரச்சனை நடந்தாலும் வெளில வந்திருக்கவே மாட்டான். அதுக்கு ஒரு சில மனக்கவலைகள் இருக்கு. இருந்தாலும் இவனை தோக்கடிச்சு இவனுக்கு ஒரு பாடத்தை கத்து தந்தா மட்டும்தான் இப்ப சைலண்ட் கிங்டமே இவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். சோ அதுக்காக அவன் கூட சண்டை போடுறதுக்காக நம்ம கிரிட் உள்ள வந்திருப்பான். இப்போ உள்ள வந்த இடத்துல அந்த ராஜா கூட சண்டை போடணும் அப்படின்றதுக்காக நம்ம கிரிட் அந்த இஆர்டில இருக்கக்கூடிய ஒரு புது ஸ்கில்லை யூஸ் பண்ணிருப்பான். அது என்ன ஸ்கில் தெரியுமா? அந்த இஆர்டியை சம்மன் பண்றதுக்கான ஸ்கில். இதோட தான் போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சது இப்போ இஆர்டி சம்மன் பண்ண ஆரம்பிச்ச உடனே அது ரொம்ப வைப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதாவது ரொம்ப ரொம்ப வேக வேகமா ஷேக் ஆக ஆரம்பிச்சிடும். அதை பார்த்த உடனே நம்ம கிரிட்டுமே சை இது என்னடா ரேம்பேஜ்க்கு போகுது, இதை கண்ட்ரோல் பண்ண முடியாதோ அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவான். ஒரு கட்டத்துல நம்ம கிரிட்டால பிடிக்கவே முடியாது, பிச்சுக்கிச்சே அப்படின்ற மாதிரி பிச்சுக்கிட்டு ஓடிடும். இப்ப அது போன உடனே அந்த இஆர்டில நிறைய மேஜிக்கல் வேர்ட்ஸ்லாம் வர ஆரம்பிக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமா அந்த இஆர்டியை சம்மன் பண்ண ஆரம்பிக்கும். இந்த இஆர்டி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஸ்வாட் அப்படின்னா, இந்த இஆர்டி எந்த ஒரு கிரேட் டீமன் கையில இருக்கோ அந்த ஒரு கிரேட் டீமனால தன்னோட ரேங்கிங்ஸே மாத்திக்க முடியுமா? சோ அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஸ்வாடு. அது மட்டும் இல்லாம இந்த இஆர்டி பிறக்கும் போது ஒரு லோ ரேங்கிங் டீமனா தான் பிறந்துச்சு. எந்த ஒரு மேஜிக் பவருமே இல்லாம பிறந்துச்சு. ஆனா பிறந்ததுக்கு அப்புறம் தன்னோட ஸ்வாட் டெக்னிக்ஸை மட்டும் வச்சு இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு டீமனா மாறி இருக்கு. இப்ப நம்ம கிரிட் சம்மன் பண்ணது அந்த மாதிரியான ஒரு டீமனை தான், த ஹெல்லோட பெஸ்ட் ஸ்வாட் டீமன். அந்த ஒரு டீமனை தான் இப்ப நம்ம கிரிட் சம்மன் பண்ணியிருக்கான். இப்ப இந்த இஆர்டி வந்த உடனே இப்ப இந்த இஆர்டி சுத்தி இருக்கிற இடத்த பார்த்துட்டு நான் கடைசியா வந்து முந்நூறு வருஷம் ஆச்சு, அப்பாடியோ எவ்வளவு நாள் ஆச்சு அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப இது எல்லாத்தையும் பார்த்த உடனே அந்த சைலண்ட் கிங்டமோட ராஜா இருக்கார்ல, அவருக்கு ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா ஒரு பக்கம் நோய், அது ஒரு டீமனிக் பீஸ்ட், இன்னொரு பக்கம் இஆர்டி அது ஒரு டீமன். இவர் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாரு. வெறும் புக்ஸ்ல மட்டுமே பார்த்த இந்த டீமனை ஒரு மனுஷனால எப்படி சம்மன் பண்ண முடியுது? நம்ம கிரிட்டை பத்தி யோசிச்சு பார்க்கும்போது அவருக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இப்ப இந்த இஆர்டியோட எனர்ஜியை பார்க்கும்போது நம்ம கிரிட்டுக்குமே ஆச்சரியமா இருக்கும். அப்பாடியோ எந்த அளவுக்கு ஒரு சூப்பரான எனர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு டக்குன்னு பக்கத்துல பார்ப்பானா, பார்த்தா நம்ம ஜூடு அப்படியே எந்திரிச்சு வந்துருப்பாப்புல, எதுவுமே போட்டிருக்க மாட்டாப்புல. ஏப்பா ஜூடு ஏன்பா எப்படியே கிளம்பி வந்த அப்படின்னு சொல்லி கேட்டா நம்ம ஜூடு குளிச்சுக்கிட்டு இருந்திருக்கான் போல, ட்ரைனிங் முடிச்சு நம்ம கிரிட் சம்மன் பண்ணா அப்படின்னு உடனே என்னோட லாடு சம்மன் பண்ணா போகாம இருப்பேனா, அதனாலதான் உடனே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி அப்படியே கிளம்பி வந்துட்டான். ஆக்சுவலா நம்ம கிரிட் கடைசியா பார்த்ததுல இருந்து இப்போ நம்ம ஜூடு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா மாறி இருப்பான். ஆக்சுவலா நம்ம ஜூடுமே நிறைய ட்ரைனிங் எடுக்கிறான், அதனால இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா மாறி இருப்பான். ஆனா என்னதான் ஸ்ட்ராங்கா மாறி இருந்தாலும் ட்ரெஸ் கூட போடாம வந்தா கண்டிப்பா அடி வாங்க தான் செய்வான். அதனால ஏதாவது ஒரு ட்ரெஸ் ஒரு எக்யூப்மெண்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட் இன்வென்டரியை தேடிக்கிட்டு இருப்பான். தேடுற இந்த ஒரு கேப்ல ஜூடு நேரா முன்னாடி போயிட்டு அந்த இஆர்டி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஏன் லாடு முன்னாடி டீமனா போடா நாயே அப்படின்ற மாதிரி அதை போட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். இதை பார்த்தோன்னே இஆர்டி கோவப்படும், என் மேலே கை வைக்கிறே அப்படின்னு கேட்டு டக்கு நம்ம ஜூடு அட்டாக் பண்றதுக்காக வரும். நம்ம கிரிடும் எவ்வளவு தடுக்க ட்ரை பண்ணுவான். ஆனா நம்ம கிரிட்டோட பேச்சு கேட்கவே கேட்காது. கேட்காம டக்குன்னு ஒரு ஜூடு அட்டாக் பண்ணும்ல, அட்டாக் பண்ணதுல கிட்டத்தட்ட பாதி டேமேஜ் எடுத்துரும். ஆனா அது பண்ணது என்னமோ சாதாரண ஸ்விங் தான். ஆனா அது அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக்கா மாறி இருக்கு. இப்ப நம்ம ஜூடு அட்டாக் பண்ண உடனே பதிலுக்கு நம்ம ஜூடு சும்மா இருப்பானா, அவனுடைய ரொம்ப கோவப்பட்டு இந்த வெப்பன் எடுக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி இஆர்டோட கையில இருக்கிற இஆர்டே புடுங்கிடுவான். ஆக்சுவலா நம்ம ஜூடுக்கு இன்டெலிஜென்ஸ் ஒண்ணு கிடையவே கிடையாது. அது ஏதோ மூளையே மூளையில தான் ஒட்டிட்டு இருக்கும். அந்த மாதிரியான மூளையை வச்சு நம்ம ஜூடு அவ்வளவுதான் யோசிப்பான். அதனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை. நம்ம கிட்ட பஞ்சாயத்து பண்றதுக்காக உள்ள போய் தம்பி கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா, ஏன்பா இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிடுவான். இப்பதான் கொஞ்ச நேரம் அமைதியா இருப்பாங்க. ஆனா இதை பார்த்த உடனே டக்கு நம்ம இஆர் சொல்லு, ஆக்சுவலா நீ இப்ப இதை பத்தி எல்லாம் கவலைப்பட முடியாது, ஏன் அப்படின்னா வேற ஒரு பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி முடிச்ச உடனே இந்த சைரனோட கிங் இருக்கால, ஏண்டா ராஜா நான் ஒருத்தன் நிக்கிறேன், நீங்க என்னடா உங்களுக்குள்ளே பேசிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப கோவப்பட்டு வந்து இவங்க எல்லாரும் கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவான். இப்ப இவங்க எல்லாருமே மாத்தி மாத்தி இவன் கூட திரும்பி சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஒரு நேரத்துல நம்ம இஆர் இருக்குல்ல, ஆக்சுவலா அது பெருசா சண்டை எல்லாம் போடணும்னு ட்ரை பண்ணாது. ஒரு சின்ன வார்ம் அப்காக அடி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஸ்டெப் தான் போடணும்னு ட்ரை பண்ணும். அதுக்காக ஒரே ஒரு அட்டாக்கை தான் யூஸ் பண்ணும், சப்ளைம் ஸ்வாட் அப்படின்னு ரொம்ப பெரிய டேமேஜ் கொடுத்துருக்கும். ஆக்சுவலா இதை பார்த்த உடனே நமக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ இந்த இஆர் யூஸ் பண்ணது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக் பாடுறா தெரியல, எந்தவித ஃபுட் ஒர்க்கும் இல்லாம எந்த டிலேவும் இல்லாம ரொம்ப பெர்ஃபெக்டான ஒரு ஸ்வாட் டெக்னிக்கை யூஸ் பண்ணிருக்கான். ஆனா அந்த ஒரு ஸ்வாட் டெக்னிக் இந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான டேமேஜ் கொடுத்துருக்கு. நம்ம கிரிட்டுக்கு பேக்மோட ஸ்வாட் டான்ஸோட கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிற மாதிரி தோணும். இப்போ இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ற நம்ம நோய் அந்த தண்ணி வம்ச ராஜாவோட ஸ்ட்ரென்த் எல்லாத்தையும் அப்படியே உறிஞ்சு அது எல்லாத்தையும் எடுத்து நம்ம கிரிட்டுக்கு கொடுத்துரும். நம்ம கிரிட்டும் கரெக்டா ரொம்ப ஸ்ட்ராங்கா மாறிடுவான்ல. இப்போ இந்த சான்ஸை யூஸ் பண்ணி நம்ம கிரிட் ஒரு பெரிய ஸ்வாட் டான்ஸை நம்ம ராண்டி கூட சேர்ந்து பெர்ஃபார்ம் பண்றதுக்கு ரெடி ஆயிருவான். நம்ம ஜூடு கரெக்டா முன்னாடி ஜம்ப் பண்ணி போய் அந்த ஆளை டிஸ்ட்ராக்ட் பண்ணுவானா. இப்போ இவங்க ரெண்டு பேருமே லிங்க் கீழ பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அட்டாக். அது மட்டும் இல்லாம நம்ம கிரிட்டோட ஸ்ட்ரென்த் விட அதிகமா இருக்கா. இதுல பிளாக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆன் பண்ணி ரொம்ப அதிகப்படியான டேமேஜ் கொடுப்பான். கிட்டத்தட்ட பத்து மில்லியன் டேமேஜ் ஒரே அட்டாக்ல கொடுத்திருப்பான். இப்ப இவ்வளவு டேமேஜ் கொடுத்ததுனால நம்ம லாவலும் கொஞ்சம் பயப்படுவான். கொஞ்சம் பொறுமையாவே பண்ணுங்க, அந்த ஆள் செத்துட்டா நமக்கு தான் பிரச்சனை அப்படின்னு. ஆனா நம்ம கிரிட்டுக்கு தான் தெரியும். ஆக்சுவலா நம்ம கிரிட் என்னதான் பவர்ஃபுல்லான அட்டாக்க கொடுத்திருந்தாலும் நம்ம கிரிட் அந்த ஆளோட ஹெல்த்ல முப்பது பர்சன்ட் மட்டும் தான் குறைச்சிருக்கான். அப்ப அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஆளா இருக்காரு. இப்ப இந்த ஆள் திரும்பி வந்து சண்டை போட ஆரம்பிச்சிருவான். வந்தது மட்டும் இல்லாம நம்ம ராண்டியை போட்டு புரட்டி புரட்டி அடிக்க ஆரம்பிச்சிருவான். இந்த ஒரு நேரத்துல அந்த ஆளே அழுக ஆரம்பிச்சிருவான். என் பொண்ணு ஓஹாங்க கொண்டது நீங்க தான்டா, வெளி உலக மனுஷங்க தானே என் பொண்ணை கொன்னுட்டீங்க அப்படின்னு. ஏண்டா அடி வாங்குறது எங்க ஆளுங்க, ஆனா அழுகிறது என்னமோ நீயா, என்னடா பைத்தியக்காரத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இன்னொரு பக்கம் இந்த பைத்தியக்காரனோட புள்ள இருக்கால அந்த பாவங்க, அந்த பாவப்பட்ட ஜென்மம் அப்போ ஒயிட்டுக்கு அடி வாங்கி கீழே விழுந்தால இன்ன வரைக்கும் அவன் கீழே தான் கிடக்குறான். இப்பயுமே அவனை கொல்றதுக்காக ஒரு ரெண்டு பேர் வருவானுங்க. கரெக்டா நம்ம ஃபேக்கர் தான் உள்ள போந்து அவங்க ரெண்டு பேரையும் கொன்னு இவனை காப்பாத்திடுவான். நீ ராயல் ஃபேமிலியை சேர்ந்தவன் அப்படின்னா சீக்கிரமா கேசலுக்கு போ, அங்க ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபேக்கர் சொல்லுவான். இதை கேட்டோடனே அந்த பாவங்க சொல்லுவான், இல்ல எங்க அப்பா ரொம்ப ரொம்ப துன்பத்துல இருக்காரு. ஆக்சுவலா அவருக்கு நெருக்கமான ஒருத்தவங்க, அதாவது இவனோட தங்கச்சி இறந்து போயிட்டால அந்த ஒரு துன்பத்துல இருந்து அவர் வெளில வரவே இல்லையா. சோ அந்த வருத்தம் அந்த மாதிரி வருத்தமா இருக்கிறவரை நம்ம போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவரோட சுச்சுவேஷன் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியாது, அதனால நீங்க அந்த விஷயத்துல தலையிடாதீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவான். ஆனா நம்ம ஃபேக்கர் என்ன சொல்லுவானா, மொத்த மத்தவங்களை பத்தி எல்லாம் எனக்கு தெரியல, ஆனா எங்க மாஸ்டர் எப்படி இருப்பார் அப்படின்றது உனக்கு தெரியாது, அதனால சீக்கிரமா கேசலுக்கு போ, அங்க சுச்சுவேஷன் கண்டிப்பா வேற மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவா. உண்மையிலே இங்க சுச்சுவேஷன் வேற மாதிரி தான் இருக்கும். வாங்கின அடியில டேய் சோனமுத்தா போச்சா அப்படின்ற மாதிரி தான் ரெண்டு பேருமே இருப்பாங்க. அதாவது நம்ம நோய் ராண்டி ரெண்டு பேருமே ரொம்ப கவலைக்கிடமா இருப்பாங்க. இன்னொரு பக்கம் நம்ம லாவல் எஃபிமினா இவங்க ரெண்டு பேருமே அவங்க பவர்ல கடைசி கட்டத்துல இருப்பாங்க.
அவங்களால ரொம்ப நேரம் சண்டை போட முடியாது. அடி வாங்குறதுக்கு ஓரளவு தெம்பு இருக்கிற ஒரே ஒரு ஆளு நம்ம கிட்ட மட்டும் தான். அவனும் அடி வாங்கிட்டு மட்டும் தான் இருப்பான். ஆக்சுவலா நம்ம நோய் மயக்கம் போட்டு விழுந்த உடனே அந்த சோல் இன்ஜெக்ஷன் மூலமா எடுத்த பவர்லாம் இருக்கும்ல, அது எல்லாமே திரும்பி அந்த தண்ணி அம்ச ராஜாவுக்கே போயிடுச்சு. சோ அந்த ஒரு காரணத்தினால அந்த ஆள் போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருக்காரு. நம்ம கிட்ட வாங்கிட்டே இருக்கான். இனிமே இந்த சைரன் பக்கம் நீங்க யாரும் வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா நம்ம கிட்ட காலி பண்ணும் அப்படின்றதுக்காக ஒரு பெரிய அட்டாக் எடுத்துக்கிட்டு வருவாரு. கரெக்டா எங்க இருந்து வந்தானே தெரியாது, குறுக்க இந்த கௌஷிக் வந்து அப்படின்ற மாதிரி இந்த பாவம் குறுக்க வந்து அப்பா கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அப்ப அந்த வாட்டர் கிளான் கிங்கும் கேட்பாரு, போவோம் இந்த மொத்த கிங்டமே ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியது உன்னோட பொறுப்பு, அப்படி இருக்கிறப்ப சைரன் அடையணுன்றதுக்காக ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்களுக்காக நீ போய் சப்போர்ட் பண்றியா அப்படின்ற மாதிரி கேட்பாரு. அப்போட்டே பாவங்க சொல்லுவா, இவங்க எல்லாரும் எதுக்காக வந்திருக்காங்கன்றது எனக்கு தெரியுது, ஆனா இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்துனது இவங்க தான், அதனால கொஞ்ச நேரம் பொறுமையா இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்றத கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஏன்டா காப்பாத்த வந்து எங்கள்கிட்ட கலவரம் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம கிட்ட கேட்பானா. அப்போ உடனே இந்த பாவம் சொல்லுவான், நீ எங்களோட இடத்துக்குள்ள பெர்மிஷனே இல்லாம நுழைஞ்சது மட்டும் இல்லாம நீ எங்க ஃபேமிலிக்குள்ள என்ன பிரச்சனைனே தெரியாம அதுல தலையிடும்னு நினைச்சிருக்க, அப்படி இருக்கிறப்ப நாங்க நல்ல விதமா நடந்துக்கணும்னு எதிர்பார்த்தா அது எந்த விதத்துல நியாயம் அப்படின்ற மாதிரி கேட்பான். அப்போ உடனே இந்த மேக்ஸ் அவங்க சொல்லுவாரு, போவோம் இதை பத்தி சொல்லிடாத கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு. அப்போ உடனே போவோம் சொல்லுவான், அப்பா இதுக்கு மேல இதை மறைக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல, அது மட்டும் இல்லாம மத்தவங்கள்ட்ட சொல்லலைனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் இவங்கள்ட்டயாவது சொல்லுவோம், இவங்க நம்மள காப்பாத்திருக்காங்களே, என்ன கதை அப்படின்றத இவங்களும் தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை என்ன என்ன நடந்துச்சு அப்படின்றத சொல்ல ஆரம்பிப்பா. ஆக்சுவலா ஓஹோங் அப்படின்னு ஒருத்தி இருக்கால, அதாவது இவங்களோட தங்கச்சி, அந்த தங்கச்சி பிறந்த உடனே உங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. அவங்க அம்மா இறந்து போன உடனே அந்த சோகம் இருக்கதான் செய்யும். இருந்தாலும் அவங்க தங்கச்சி மூலமா அவங்க அம்மா வாழ்றாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல இவங்க எல்லாருமே அவங்க அம்மா இறந்து போன அந்த சோகத்தை மறந்து போயிட்டாங்க. இந்த பொண்ணு ஓஹாங் இருக்குல்ல, இது ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, எல்லாருக்குமே ரொம்ப அன்பா நடந்துக்கிறோம். சோ அந்த ஒரு காரணத்தாலே இந்த பொண்ணை பார்க்கும்போதே எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிற ஒரு பொண்ணு பிறக்கும் போதே ஒரு வீக்கான கான்ஸ்டியூஷனோட பிறந்துருச்சு. சோ அந்த ஒரு காரணத்தினால இந்த பொண்ணால வெளிலலாம் போய் விளையாட முடியாது, எல்லாரும் கூட ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் சேர்ந்து விளையாடலாம் செய்யாது. அதுக்கு பதிலா எப்பயுமே லைப்ரரியில தான் இருக்கும், ஏதாவது ஒரு புக் எடுத்து படிச்சுக்கிட்டே இருக்கும். அதுலயும் இந்த பொண்ணு அதிகமா படிக்கிற புக் என்ன தெரியுமா? இந்த வெளி உலகத்தை பத்தின புக். அதாவது சைலண்ட் கிங்டம் ஒரு க்ளோஸ்டு கிங்டம் தானே. சோ வெளி உலகத்துல என்ன நடக்குது அதை பத்தின கொஞ்சம் கொஞ்சம் நாலேஜ் இருக்கிற புக்ஸ் இருக்கும்ல, அந்த புக்ஸ் தான் அதிகமா எடுத்து படிச்சுக்கிட்டே இருக்கும். சோ இந்த ஒரு காரணத்தாலே அவங்க அப்பாவுக்கு அதிகமா பாசம் இருக்கிறதுனால இந்த பொண்ணுக்காகவே வெளி உலகத்துல இருந்து ஆளுங்களை வச்சு நிறைய புக்கை வர வச்சாரு. சோ இந்த மாதிரியான புக்ஸ் எல்லாத்தையும் உங்க ஆளுங்க எடுத்துட்டு வந்துட்டு இருக்கும்போது கரெக்டா ஒரு நாள் ஏதோ ஒரு நாள் ஒருத்தன் இவங்களை மீட் பண்றதுக்காக வந்திருப்பான். அவன் யார் அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. ஆனா அவன் இவங்களுக்கு ஒரு ப்ரொபோசல் கொடுத்திருப்பான். அது என்ன அப்படின்னா, ஆக்சுவலி இந்த ஓஹாங்க கியூர் பண்றதுக்கான அந்த மருந்து, ஓஹாங்க ஒரு நோய் இருக்குல்ல, அது குணமாக்குறதுக்கான மருந்து எங்கள்கிட்ட இருக்கு. சோ அதை நாங்க உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா ஓஹாங்க எங்களோட கிங்டம்க்கு அனுப்பிச்சு வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பான். இப்ப இவங்களுமே அதை நம்பி இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஓஹாங்க காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க அப்பாவுமே ரொம்ப போராடினாரு. சோ அதை காப்பாத்துறதுக்கான ஒரு மருந்து இருக்கு அப்படின்னா அது என்ன வேணாலும் இருந்தாலும் பரவாயில்ல, அதை எப்படியாவது எடுத்து பாத்துருவோம், அவங்க பொண்ணை மட்டும் காப்பாத்திடுவோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஒரு வழியா அந்த பொண்ணு அனுப்பணும்னு முடிவு பண்ணி அந்த பொண்ணு இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கான கார்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க கூட சேர்த்து அனுப்பிச்சு வைப்பாங்க. ஆக்சுவலா மத்தவங்க எல்லாருக்குமே ஒரு பயம் இருந்துச்சு, இந்த பொண்ணை வெளி உலகத்துக்கு அனுப்பணுமா, இந்த வெளி உலகம் ரொம்ப ரொம்ப பயங்கரமா இருக்குமே அப்படின்னு. ஆனா அந்த பொண்ணு மட்டும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அந்த பொண்ணு புத்தகங்கள்ல மட்டுமே பார்த்த அந்த உலகத்தை நேர்ல பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரி இவங்க பொண்ணே சந்தோஷமா இருக்கு, அதனால எல்லாம் சரியாதான் வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில இவங்களும் அனுப்பிச்சு வச்சாங்க. அப்புறம் அனுப்பிச்சு வச்சதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு தெரிய வந்துச்சு ஆக்சுவலா வந்தவன் யாரு, இந்த ரெக்வஸ்ட கொடுத்தது யார் அப்படின்றது. அது யார் அப்படின்னா இந்த சைலண்ட் கிங்டம்ல நார்த் சைட்ல இருக்கக்கூடிய ஸ்ட்ராங்கஸ்டான கண்ட்ரியோட எம்ப்ரஸ் இருக்காங்கல்ல, அவங்களோட ஆள் தான் இவங்களை பாக்குறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு. ஆக்சுவலா இந்த சைலண்ட் கிங்டமோட நார்த் சைட்ல இருக்கக்கூடிய ஸ்ட்ராங்கஸ்டான கண்ட்ரி என்ன தெரியுமா? சஹாரான் எம்பையர். சஹாரான் எம்பையர்ல இருக்கக்கூடிய ஒரே ஒரு எம்ப்ரஸ் எம்ப்ரஸ் மாரி மட்டும்தான். இப்பதான் உங்களுக்கு தெரிய வந்திருக்கு எம்ப்ரஸ் மாரி தான் இந்த பிளான் எல்லாத்தையுமே போட்டிருக்கு. ஆக்சுவலி இந்த எம்ப்ரஸ் மாரி ரொம்ப ரொம்ப பெரிய அல்ல, சோ அவ்வளவு பெரிய ஆளே சொல்லுது அப்படின்னா கண்டிப்பா இவங்கள்ட்ட குணமாக்குறதுக்கான மருந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இவங்க நம்புறாங்க. இப்ப அந்த மேக்ஸ் சாங் சொல்ல ஆரம்பிப்பாரு. ஆக்சுவலா நம்ம இஃபிமினாவை இவர் உள்ள விட்டதுக்கான ஒரே ஒரு காரணம் இந்த இஃபிமினா மூலமா நிறைய இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். இந்த சைரன் கிங்டம் சுத்தி நிறைய பேர் இந்த மாதிரி படையெடுத்து வருவாங்க அப்படின்றது அவருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. சோ அந்த மாதிரி இருக்கவங்களை தடுக்கணும் அப்படின்னா அவங்கள பத்தின இன்ஃபர்மேஷன் வேணும்ல, அதாவது வெளி உலகத்தை பத்தின இன்ஃபர்மேஷன் இருந்தா மட்டும் தானே அவரால் ஏதாவது பண்ண முடியும். சோ அதுக்காக மட்டும் தான் நம்ம இஃபிமினாவை உள்ள விட்டுருக்காரு. இப்பதான் நம்ம லாவலுக்கு எல்லாமே புரிய வரும். ஆக்சுவலா இந்த எம்ப்ரஸ் தான் அந்த மொத்த படையை அமைச்சு வச்சிருக்கு. அதாவது அந்த ஹாட் ஹண்டிங். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன்ல, இந்த வாட்டர் கிளான்ல இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப டெவலப் ஆயிருக்காங்க அப்படின்னா அதுக்கான ஒரு முக்கியமான காரணம் அவங்களோட ஹார்ட் தான். அவங்க ஹார்ட்ல தான் இந்த மேஜிக் பவர் எல்லாமே ஸ்டோர் ஆகும். சோ அந்த அளவுக்கு அவங்க ஹார்ட் டெவலப் ஆனதுனால மட்டும் தான் அவங்களும் இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்காங்க. சோ அவங்க ஹார்ட்ல இருக்கக்கூடிய இந்த மேஜிக் பவரை யூஸ் பண்றதுக்கான அந்த வழியை எம்ப்ரஸ் மாதிரி கண்டுபிடிச்சிருச்சு அப்படின்றதுனால மட்டும் தான் இந்த பிளட் கார்னிவல் கில்டை இவ்வளவு பெருசா அமைச்சு வச்சிருக்கு. அது கண்டுபிடிச்ச அந்த வழி அந்த ஓஹாங் மூலமா தான். அந்த ஓஹாங் மேலதான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்பதான் நம்ம பாவம் ரிவீல் பண்ணுவான். ஆக்சுவலா இந்த கடலோட கரையிலேயே அந்த ஓஹாங்கோட பாடியை போட்டு விட்டு போனாங்களாம். அதுவும் எக்கச்சக்க ஸ்டாப் வுண்ட்ஸ். அந்த பொண்ணோட உடம்புல எக்கச்சக்க எக்ஸ்பெரிமெண்டா பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு எந்த அளவுக்கு சந்தோஷத்தோட வெளில போச்சோ அதுல ஒரு துளி கூட சந்தோஷம் இல்லாம இறந்து போன நிலைமையில மட்டும் தான் அந்த பொண்ணு இவங்களுக்கு திருப்பி கிடைச்சிருக்கு. அவங்க பொண்ணு நார்மலா இறந்து போயிருந்தா கூட இந்த அளவுக்கு வருத்தப்பட்டிருக்க மாட்டாரு. ஆனா இவரே இவரோட கையால அவங்க பொண்ணை பொதக்குழிக்குள்ள தள்ளி விட்டுட்டாரு. அவங்க பொண்ணு செத்ததுக்கான ஒரு முக்கியமான காரணமாவே இந்த மேக்ஸாங்கே மாறிட்டாரு. அதனாலதான் இவர் இந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கோவப்பட்டிருக்காரு, ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. இருந்தாலும் அந்த வெளி உலகத்துல இருக்கிற மக்கள் மேல அந்த கோவத்தை உடனே காட்டணும்னு நினைக்கல. ஏன் அப்படின்னா ஒரு பொண்ணை கொன்னுட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவர் ரொம்ப ரொம்ப கோவப்பட்டாரு. இருந்தாலும் ஒரு அப்பான்றதை தாண்டி அவர் ராஜாவாவும் யோசிக்கணும். இந்த கிங்டம்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே அவர் தான் மொத்தமாவே ராஜாவா இருக்காரு. சோ அப்படி இருக்கிறப்ப இந்த மக்கள் எல்லார பத்தியும் அவர் யோசிக்கணும். அதனால மட்டும் தான் அவர் கொஞ்சம் பொறுமையா இருந்தாரு. ஆனா அப்படி இருக்கிற சைரன்ல அவர் அமைதியா போகும்போதும் கூட இவனுங்க மொத்த சைரனை அட்டாக் பண்ண வந்தது மட்டும் இல்லாம இந்த சைரனே அடையணும்னு நினைச்சிருக்காங்க. சோ அதனால மட்டும் தான் இந்த அளவுக்கு கோவப்பட்டு நம்ம கிரிடோட குரூப் கூட சண்டை போடணும் அப்படின்றதுக்காக வந்திருக்காரு. அப்போ உங்க பையனான பாவங்க எவ்வளவு எடுத்து சொல்ல ட்ரை பண்ணுவா. ஆனா இந்த மேக்ஸாங் இருக்கார்ல, அவர் புரிஞ்சுக்கவே மாட்டாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அவங்க பொண்ணான ஓஹாங்கு இந்த இடத்துல மட்டும் தான் சந்தோஷமா இருந்தா, அதாவது இந்த சைரன் கிங்டம்ல மட்டும் தான் அவ சந்தோஷமா இருந்தா. சோ அவ சந்தோஷமா இருந்தா இந்த இடத்தையாவது நான் பாதுகாக்கணும், அதை எடுத்துக்கணும் எவனாவது வந்தா அப்படின்னா அவன் கூட நான் சண்டை போட்டே தீருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவோட இருப்பாரு. ஐயோ எப்படி பார்த்தா லாஜிக் இடிக்குதே, எங்க மேல கோவப்படுறதுல என்னையா பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி நம்ம கிரிட் கேட்பான். அப்போ உடனே இந்த பாவம் சொல்லுவான், ஆக்சுவலா இந்த ஓஹாங்கோட மெமரிஸ் எல்லாத்தையும் மறக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் போராடிக்கிட்டு இருந்தாரா. இப்போ அந்த ஓஹாங்கோட மெமரிஸ் எல்லாம் திரும்பி வந்த உடனே அவர் இந்த அளவுக்கு ரொம்ப கோவப்படுறாரு. அவரோட அந்த எமோஷன்ஸ் எல்லாம் உள்ள அப்படியே தேக்கி வச்சிருந்தார்ல, அது எல்லாம் மொத்தமா வெடிச்சிருச்சு. அதனாலதான் இந்த அளவுக்கு கோவப்படுறாரு அப்படின்னு. அப்படி பார்த்தா கூட லாஜிக்கே இல்லையேடா, ஏடா ஓஹாங்க பத்தி மென்ஷன் பண்ணதே நீதான், எங்களுக்கு அந்த கதையே தெரியாது. அதுவும் இல்லாம கோவப்பட்டாலும் சகரான பேர் மேலதானே கோவப்படணும், ஏன்னா அவனுங்க தானே ஓஹாங்க கொண்டானுங்க. அப்படி இருக்கிறப்ப எங்க மேல கோவப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்பதான் இந்த பாவம் சொல்லுவான், அது என்ன அப்படின்னா ஆக்சுவலி உங்க சகாரான பேர் மேல கோவப்பட முடியாது. ஏன்னா சகாரான பேர் மேல இவங்க போர் தொடுக்கணும் அப்படின்னா அது சைலண்ட் கிங்டம்ல இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் ஆபத்தை ஏற்படுத்தும். அதனால அந்த மக்கள் எல்லாரையும் காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக இந்த சைலண்ட் கிங்டம் மொத்தமா க்ளோஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது வெளி உலகத்தோட கான்டாக்டே இல்லாத மாதிரி பண்ணணும் அப்படின்னு. அப்படி பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஆள் இருக்கார்ல, இந்த ராஜா மொத்தமா போய் இந்த கேசட் தங்கிட்டாரு. ஒரு எம்டி பிளேஸ்ல இருந்து இருந்து எதுவுமே இல்லாம யார் கூடயுமே கான்டாக்ட் இல்லாம இருந்ததுனால ரொம்ப வருஷமா அப்படியே இருந்ததுனால அவர் மனநிலை சரியா இல்ல. அதனாலதான் நம்ம கிரிட் வந்து பேசின உடனே ரொம்ப கோவப்பட்டு ஒரு மாதிரி எமோஷனலா ரேஜ் ஆயிட்டாரு. ஆனா இந்த ஒரு விஷயத்தை நம்ம கிரிட் ஏத்துக்க மாட்டான். இந்த மக்கள் எல்லாரும் இவரோட சோகத்தை புரிஞ்சுக்கிறாங்க தான், அதெல்லாம் ஓகே தான். ஆனா அந்த மக்களுக்காக தான் இவர் வாழணும். அதுக்கு பதிலா இந்த மக்கள் எல்லாரும் என்னை புரிஞ்சுக்கிறாங்க, அதனால நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றது எந்த விதத்திலும் நியாயமா இருக்காது. அது மட்டும் இல்லாம இந்த சைலண்ட் கிங்டம் இப்ப க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனா அப்படி இருந்தும் கூட ஒரு பெரிய ஓட்டையை கண்டுபிடிச்சு அது மூலமா இவ்வளவு பெரிய உங்களை அட்டாக் பண்ணும் அப்படின்றதுக்காக வந்திருக்காங்க. ஏன் இந்த ஒரு பிரச்சனையிலேயே எத்தனை மக்கள் இறந்து போயிருப்பாங்க, இதுக்கப்புறம் இதே மாதிரி இன்னும் எத்தனை ஆபத்துகள் வரும், அந்த மாதிரி இன்னும் நிறைய வழிகளை கண்டுபிடிச்சு இன்னும் நிறைய பேர் வருவாங்கல்ல, அப்பெல்லாம் இந்த மக்கள் செத்துக்கிட்டே இருப்பாங்களே, அது எல்லாத்துக்கும் இவர் என்ன பண்ண போறாரு? ஒரு ராஜாவா இருந்து இந்த ராஜ்யத்தை காப்பாத்துறதுக்கு பதிலா அவரோட சிம்மாசனத்தை மட்டும் தான் காப்பாத்திருக்காரு. என்ன பொறுத்த வரைக்கும் அவர் ராஜாவோட பதவியில இருந்து எப்பயோ போயிருக்கணும். அவரை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறத விட அவருக்கு இது எல்லாத்தையும் புரிய வைக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி நமக்கு ரெண்டு யோசிப்பா. இப்ப நம்ம கிட்ட அவரை பார்த்து சொல்லுவா, யோ மேக்ஸாங், உன்னோட சுச்சுவேஷன் என்ன அப்படின்றது எனக்கும் புரியுது. ஆனா வெளில எத்தனை பேர் எத்தனை பேர் உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது உனக்கு தெரியுமா? அவங்களோட அழுகுரல் உனக்கு கேட்கவே இல்லையா என்ன? உன்னோட பொண்ணோட உயிர் உனக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு தான் அவங்களோட உயிரும் முக்கியம். அவங்கள காப்பாத்துறது தான் உன்னோட கடமை. அதை உன்னால பண்ண முடியல அப்படின்னா இப்பவே உன்னோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நீ உன்னோட ஓகாங் கிட்ட போறதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவா. இது கேட்டோன்னே இந்த மேக்ஸாங்க்கு இன்னும் கோவம் வந்து நம்ம கிட்ட வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்ப அடிக்கிற அடி எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெவியா விழுகும். ஆக்சுவலா முன்னாடி இருந்ததை விட அட்டாக் பவர் ரொம்ப ரொம்ப அதிகமாயிடுச்சு. இவர் ரொம்ப ரொம்ப எமோஷனலா இருக்காரு. ஆனாலும் கூட அன்ஸ்டேபிள் ஆகாம அவரோட அட்டாக் பவர் ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதனாலே நம்ம கிரிட்டுக்கே என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த ஒரு நேரத்துல இந்த பாவங்க இருக்கால, அவன் தான் இவரோட அட்டாக்கை தடுத்து நம்ம கிரிட்டை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக குறுக்க வருவான். அப்ப அதை பார்த்த உடனே இந்த மேக்ஸ் அவங்க கேட்பாரு, பாவம் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஏன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ற அப்படின்னு. சைரனோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் சைரன் தான் சமாளிக்கணும், இது எனக்கும் புரியுது. ஆனா நம்ம எக்கச்சக்க பேர் இழந்துட்டோம், கொஞ்சம் சுத்தி முத்தி பாருங்க எத்தனை பேர் இழந்து போயிட்டாங்க அப்படின்னு. நம்ம இதுக்கு மேலே இந்த மாதிரி மாறாம இருந்து பழைய பஞ்சாங்கத்தை பாடிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா இன்னும் நிறைய பேரை நம்ம இழக்க வேண்டியது இருக்கும். அதனால கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, இந்த சைரனுக்கு ஒரு புது காலம் வரணும், நம்ம சைரனை ஓபன் பண்ணியே ஆகணும். அப்படி பண்ணா மட்டும்தான் சைரன்ல நிறைய மாறுதல்கள் ஏற்படும். அதுக்கு கண்டிப்பா இந்த ஒரு மனுஷன் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவா, இவன் மேல நம்பிக்கை வச்சு கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க அப்படின்ற மாதிரி கேட்பான். ஆனா அப்பயும் கூட இந்த மேக்ஸ் புரிஞ்சுக்கவே மாட்டாரு. அவரை பொறுத்த வரைக்கும் மனுஷங்க எல்லாருமே எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே பேராசை அப்படின்றது மட்டும் தான் இருக்கு. சோ அந்த மாதிரி தான் இவனும் இருப்பான். இவனுமே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்டயே இந்த சைரனோட கிங்டம் கொடுத்துரு அப்படின்ற மாதிரி கேட்டான். சோ அப்படி இருக்கிறப்ப இவனை மட்டும் நம்மளால எப்படி நம்ப முடியும்? இவன் கண்டிப்பா சைரனோட உயிரை இன்னும் நிறைய எடுத்துருவான். அதனால இவனை கண்டிப்பா நம்ம அழிச்சே ஆகணும், இவங்க எல்லாரையும் வெளில துரத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லி இன்னும் கோவப்பட்டு சண்டை போடுறதுக்காக வந்துருவாரு. இதுக்கு மேலே பேசி புரிய வைக்க முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே நம்ம கிட்ட சண்டை போடுறதுக்காக போவான். அப்ப அவனும் சொல்லுவான், போவோம் இந்த சுச்சுவேஷன் என்ன அப்படின்றது எனக்கும் புரியுது. ஆக்சுவலா இந்த கோவம் எல்லாத்தையும் இவரால காட்ட முடியாம இந்த தனிமையிலே இருந்த காரணத்தினால இவரால இந்த கோவத்தை வெளில வெளிப்படுத்த முடியாம ஒரு மாதிரி சூழ்நிலை கைதியா மாறிட்டாரு. சோ அந்த ஒரு காரணத்தினால அந்த கோவம் எல்லாத்தையும் தேக்கி வச்சு தேக்கி வச்சு அதுவே இவரோட கண்ணை மறைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் தெளிவா யோசிக்காம இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. முதல்ல இந்த கோவம் எல்லாத்தையும் இவர்ட்ட இருந்து எடுக்கணும். அப்படி எடுத்தா மட்டும்தான் இவர் கொஞ்சம் அவரோட கண்ணை திறந்து பார்க்க ஆரம்பிப்பாரு. பிரச்சனை என்ன, இவரால அந்த கோவத்தை அந்த சகாரான பேர் மேல காட்ட முடியல. அந்த மக்கள் எல்லாருக்கும் ஆபத்து வந்துரும் அப்படின்னு சொல்லி தானே யோசிச்சாரு. அப்ப அந்த கோவத்தை நானே வாங்கிக்கிறேன், நானே அந்த கோவம் எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். என்ன எனக்கும் சகாரான பேர் கூட ஒரு சில பஞ்சாயத்தெல்லாம் இருக்கு, அது எல்லாத்தையும் காட்ட போறப்ப அப்ப அந்த கோவம் மொத்தத்தையும் நான் அவனுங்க மேல காட்டிக்கிறேன். நான் ரொம்ப ரொம்ப நல்லவன் அப்படின்றதுனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் அடிதாங்கியா இருக்கிறதுக்கு சம்மதிக்கிறேன், நீ எவ்வளவு வேணாலும் என்ன அடிச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஆனா முன்னாடி போயிட்டு இவனே அடிக்க ஆரம்பிச்சிருவான். ஆக்சுவலா இந்த ஆளுக்கு இன்னும் மிச்சம் முப்பது பர்சன்ட் ஹெல்த் இருக்கு. சோ அந்த ஒரு காரணத்தினால இவர் இன்னும் கொஞ்ச நேரம் சண்டை போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இவரோட ஹெல்த்தை பத்து பர்சன்ட் கொண்டு வந்துடலாம். அப்படி கொண்டு வந்துட்டா எல்லாமே கம்ப்ளீட் ஆயிரும். சோ இப்பதான் இவங்க புஷ் பண்ணாங்கன்னா இவங்களால பண்ணிட முடியும் அப்படின்னு ஒரு நம்ம கிரிட்டுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். சோ திரும்பி இவங்க எல்லாரும் சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப நம்ம கிரிட்டுமே இருக்கிற எல்லாத்தையும் யூஸ் பண்ண முடிவு பண்ணிடுவான். ஆக்சுவலா அந்த பீக் ஸ்வாட் கிட்ட ஒரு ஐடியல் ஸ்வாட செஞ்சு கொடுத்திருப்பான்ல, அதோட ஒரு காப்பியை நம்ம கிரிட் செஞ்சு வச்சிருப்பான். இப்ப அதையுமே எடுத்து கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்ப மிச்சம் இருக்கிற எந்த ஒரு கோவத்தையும் அவர் தேக்கி வச்சிடக்கூடாது, அந்த கோவம் எல்லாத்தையும் மொத்தமா எடுத்துட்டு வரணும் அப்படின்றதுக்காக நம்ம கிரிட் அவரை வெறுப்பேத்துற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவான். யோ குண்டு தக்காளி, என்ன ஒரே இடத்துல உட்காந்து உட்காந்து மொத்தமா பெருத்து போயிட்டியா, அதனாலதான் சண்டையே போட முடியலையா என்ன, தூங்கி எந்திரிச்சு வந்திருக்க, வந்த உடனே எங்கள்கிட்ட அடி வாங்குறியே, அடி வாங்குறதுக்கே அளவெடுத்து செஞ்ச மாதிரியே இருக்கு அப்படின்ற மாதிரி போட்டு வெறுப்பேத்திக்கிட்டே இருப்பான். இதை கேட்டு அவர் இன்னும் கோவப்பட்டு நம்ம கிட்ட வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. ஆக்சுவலா அவருக்கு இன்னும் மிச்சம் டுவெண்ட்டி பர்சன்ட் ஹெல்த் மட்டும் தான் இருக்கு. நம்ம கிட்ட இப்படியே புஷ் பண்ணானா கண்டிப்பா காலி பண்ணிட முடியும். அதனால நம்ம கிட்ட முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் யூஸ் பண்ண ட்ரை பண்ணுவான். ஆனா ஒரு பெரிய அட்டாக் கண்டிப்பா தேவை. அப்ப அந்த நேரத்துல நம்ம யார்கிட்ட சொல்லு, நீ என்ன யோசிக்கிற அப்படின்றது எனக்கும் புரியுது, ஆனா கண்டிப்பா ஒரு பெரிய அட்டாக் கொடுத்தா கூட உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு. யோ சும்மா வேடிக்கை தானே பாக்குற, சும்மா ஏதாவது குறை சொல்லிட்டு இல்லாம ஏதாவது ஹெல்ப் பண்ணி அப்படின்ற மாதிரி யோசிச்சு நம்ம கிட்ட திருப்பி சண்டை போடுறதுக்காக போவான். ஆக்சுவலா அவன் சொன்னதை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டான். நம்ம கிரிட் ஒரு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணி ஸ்வாட் டான்ஸை கம்ப்ளீட் பண்ணி பேக்மோட ஸ்வாட் டான்ஸ் லிங்க்டு கில் வேவை யூஸ் பண்ணுவான். அவன்கிட்ட இருக்கிறதுல ஸ்ட்ராங்கஸ்டான அட்டாக். ஆனா இது ஸ்ட்ராங்கஸ்டான அட்டாக் அப்படின்றது அந்த சைரனோட ராஜாவுக்கு தெரிஞ்சிடும். அவர் உடனே இந்த மொத்த அட்டாக்கை ரிஃப்ளெக்ட் பண்ணணும் ட்ரை பண்ணுவாரு. அதுக்காக தன்னோட ஒரு பெரிய வாட்டர் மேஜிக்கை யூஸ் பண்ணுவாரு. அதை யூஸ் பண்ண உடனே மொத்த அட்டாக்கும் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகி நம்ம கிரிட்டுக்கே வந்துரும். அதாவது அவ்வளவு ஸ்ட்ராங்கான லிங்க்டு கில் வேவ் அப்படியே நம்ம கிரிட் மேலே வந்து பட்டுரும். நம்ம கிரிட்டோட மொத்த ஹெல்த்தும் காலியாகி நம்ம கிரிட்டுக்கு இம்மோர்டல் ஸ்கில் ஆக்டிவேட் ஆயிரும். நம்ம கிரிட்டுக்கு இன்னொரு ஒரு பிரச்சனையும் வந்துரும். இந்த பிளாக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இன்னும் நாலு செகண்ட்ல முடிஞ்சிரும். சோ பிளாக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நாலு செகண்ட்ல முடிய போகுது, இம்மோர்டல் அஞ்சு செகண்ட்ல முடிய போகுது. சோ நம்ம கிரிட் இதுக்கப்புறம் எதை பத்தியும் கவலைப்பட வேணாம்னு முடிவு பண்ணிடுவான். ஆக்சுவலா அவன் டிஃபென்ஸை பத்தி கவலைப்படணும்னு அவசியமே இல்ல. ஏன்னா இந்த அஞ்சு செகண்டுக்கு நம்ம கிரிட் லிட்டரலா இம்மோர்டலா இருப்பான். அதனால முடிஞ்ச அளவுக்கு அட்டாக் பண்ணுவோம், அஃபென்ஸை மட்டும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிரிட் கண்ணா பின்னாடி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். பேக்மோட ஸ்வாட் டான்ஸ் பத்தி யோசிக்கவே மாட்டான். கண்ணா பின்னான் மாத்தி மாத்தி ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டே இருப்பான். நம்ம கிரிட் எப்படியாவது அவரோட ஹெல்த்தை பத்து பர்சன்ட் கீழ கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவான். ஆனா அதை ட்ரை பண்ணி அதை முடிக்கிறதுக்குள்ள கரெக்டா அவரோட பிளாக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் முடிஞ்சு போயிடும். நம்ம கிரிட்டுக்கு இப்போ இம்மோர்டலுமே ஒரு செகண்ட் மட்டும் தான் இருக்கு. இந்த சண்டையை திரும்பி கண்டினியூ பண்ணோம் அப்படின்னா நம்ம கிரிட் திரும்பி அவரோட ஹெல்த்தை ஏத்தி ஆகணும். சோ அதுக்கு கொஞ்சம் டைம் வேணும். நம்ம கிரிட் கொஞ்சம் பின்னாடி வந்து டைம் எடுத்துக்கிட்டா மட்டும் தான் உண்டு. சோ என்னடா பண்றது அப்படின்ற மாதிரி நம்ம கிரிட் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா இந்த நேரத்துல எதை பத்தியுமே யோசிக்காத ஆளு, மூளையே இல்லாத ஒரு ஆள் இருக்காளா நம்ம ஜூடு. அவன் திடீர்னு குறுக்க வந்து நான் தாண்டா என் லாட காப்பாத்துவேன் அப்படின்ற மாதிரி அவனும் அந்த சண்டை போடுறதுக்காக போவான். இப்ப இந்த நேரத்துல கரெக்டா இந்த சைரன் ராஜாவும் அட்டாக் பண்ணும் அப்படின்றதுக்காக வந்துருவாரு. இப்ப இந்த அட்டாக் பட்டுச்சுன்னா நம்ம கிரிட் மேல மட்டும் இல்ல, அந்த ஜூடு மேலே படும். இப்ப இவங்க ரெண்டு பேருமே செத்துருவாங்க. இப்ப நம்ம கிரிட்டுக்கு என்ன பண்றதுனே தெரியாது. ஒரு பக்கம் ஜூடு, இன்னொரு பக்கம் அந்த ராஜா, ரெண்டு பேரும் பைத்தியக்காரனுங்க. ரெண்டு பைத்தியக்காரனுக்கு நடுவுல நம்ம கிரிட் மாட்டிக்கிட்டான். என்னடா பண்றது அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஜூடு செத்தானா அதுக்கு அவன் தான் காரணம். ஏன்னா அவன் தான் சம்பந்தமே இல்லாம குறுக்க வந்தான். இருந்தாலும் நம்ம கிரிட்டுக்கு மனசு வராது. அதனால சரி போய் தொலைடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை எட்டி ஓச்சிருவான். அவனை எப்படியாவது காப்பாத்தணும்னு ட்ரை பண்ணுவான். ஆனா இந்த நேரத்துல கரெக்டா அந்த ராஜாவோட அட்டாக் நம்ம கிரிட்டோட மூஞ்சிக்கு பக்கத்துல வந்துரும். நம்ம கிரிட் செத்துருவாண்டா அப்படின்ற மாதிரி கண்ணை மூடின உடனே டக்குன்னு அப்பதான் கவனிப்பான் அந்த அட்டாக் அவன் மேல பட்டிருக்காது. யாருன்னு பார்த்தா நம்ம ஈஆர்ட்டு. நம்ம ஈஆர்ட்டு கரெக்டா அவனை காப்பாத்தி இருக்கும். ஆக்சுவலா இந்த ஈஆர்ட்டு ஆரம்பத்துல ஒரே ஒரு அட்டாக் பண்ணுச்சு. ஆனா அதுக்கப்புறம் பெருசா ஒண்ணுமே பண்ணாம சும்மா தான் உட்கார்ந்து இருந்துச்சு. ஆனா நம்ம கிரிட் எப்ப ஜூடு மாதிரி ஒரு ஆளோட உயிரை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணானோ அப்பவே இந்த ஈஆர்ட்டுக்கு ஒரு மாதிரி மனசு இறங்கிடுச்சு போல. என்ன யோசிச்சுன்னு தெரியல, திடீர்னு நம்ம கிரிட்டுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்றதுக்காக முடிவு பண்ணிடுச்சு. இப்ப இதை பார்த்த உடனே அந்த சைரன் ராஜாவுக்கு இன்னும் கோவம் வந்து டக்கு நம்ம ஈஆர்ட்டை ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணணும் ட்ரை பண்ணுவாரு. ஆனா நம்ம ஈஆர்ட் சும்மா இருக்குமா? அதை பொறுத்த வரைக்கும் ஜெஃபாருக்கு எதிராக திரும்பி அந்த ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா நம்ம கிரிட் வேணும். சோ அதுக்காகவே நம்ம கிரிட்டுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு முடிவு பண்ணிடும். வெறும் ஒரே ஒரு அட்டாக் தான் யூஸ் பண்ணும், ஹெல் மூன் கட் அப்படின்னு. பாக்குறதுக்கு ஒரு சிம்பிளான அட்டாக் மாதிரி தெரியும். ஆனா கிட்டத்தட்ட பத்து மில்லியன் டேமேஜ் கொடுத்திருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பவர்ஃபுல்லான அட்டாக் தான் கொடுத்திருக்கும். இப்ப இந்த ஒரு அட்டாக் பார்க்கும்போது நம்ம கிரிட்டுக்கு ரொம்ப ரொம்ப அதிக ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா நம்ம கிரிட் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு என்னத்தையும் இன்க்ரீஸ் பண்ணி எல்லா பஃபையும் சேர்த்து தான் அவ்வளவு பெரிய அட்டாக்க கொடுத்தான். அதுவும் நம்ம ராண்டி கூட சேர்ந்து. ஆனா லிட்டரலா லிட்டரலா ஒரே ஒரு ஸ்வாட் டெக்னிக்கை மட்டும் யூஸ் பண்ணி பத்து மில்லியன் டேமேஜ் நம்ம இஆர்டோல கொடுக்க முடியுது. அப்ப நம்ம இஆர்டி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் அப்படின்றது நம்ம கிரிட்டுக்கு இப்பதான் புரிய வரும். இப்போ இந்த சண்டை ஃபைனல் ஃபேஸ்க்கு வந்துருச்சு. நம்ம கிரிட் இந்த சண்டையை முடிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய அட்டாக்கை யூஸ் பண்ணும். டக்குன்னு எஃபிமினா லாவோட பார்த்து அவனை அங்கேயே பிடிச்சி வைங்க அப்படின்னு சொல்லுவான். சொன்ன உடனே அவங்களும் அவங்களோட மேஜிக் பவரை யூஸ் பண்ணி அவனை மொத்தமா அங்கேயே பிடிச்சி வச்சிருவாங்க. நம்ம கிரிட் இன்னொரு பக்கம் அந்த கிரேட் ஸ்வாடு, அதாவது ஃபெயிலியரையும் அந்த ஐடியல் ஸ்வாடையும் ஒன்னா கம்பைன் பண்ணி ஃபியூஷன் ஸ்வாடை எடுத்துட்டு வருவா. இப்போ இதை வச்சு பேக்மாவோட ஸ்வாட் டான்ஸை யூஸ் பண்ணுவா. இப்போ இன்னொரு பக்கம் அந்த சைரனோட ராஜா இருக்கார்ல, அவர் அவங்க பொண்ணை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. என்னோட அழகான பொண்ணு ஓஹோம், என்னால மட்டும் திரும்பி அந்த நேரத்துக்கு போக முடிஞ்சிச்சுன்னா நான் கண்டிப்பா உன்னை அந்த இடத்துக்கு அனுப்பிச்சு வைக்கவே மாட்டேன். அதுதான் என்னோட வாழ்க்கையிலே நான் பண்ண ஒரு பெரிய தப்பு. அந்த ஒரு தப்பை நான் திரும்பி பண்ணக்கூடாது, அதை எப்படியாவது சரி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஆனா என்ன, என்னால காலத்தை திருப்பி போட முடியல. நான் எவ்வளவு பண்ணாலும் இந்த பாவத்தை என்னால கரைக்கவே முடியாது, அது எனக்கு தெரியும். ஆனா நீ கொஞ்சமாவது நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா இவங்க எல்லாரையும் நான் உன்கிட்ட அனுப்பிச்சு வைப்பேன். நீ கண்டிப்பா அந்த இடத்துல நிம்மதியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் திரும்பி கொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி கோவமா கத்துவாரு. ஆனா நம்ம கிரிட் கரெக்டா பேக்கோட ஸ்வாட் டான்ஸ் ஸ்கில்ல யூஸ் பண்ணிடுவான். அந்த ஒரு அட்டாக் யூஸ் பண்ண உடனே அந்த இடத்துல ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன். அந்த எக்ஸ்ப்ளோஷன்லாம் முடிஞ்சு எல்லா புகமூட்டமா போன உடனே அப்பதான் ஒரு வழியா இந்த சைரனோட ராஜாவோட ஹெல்த்தை இவங்க ஒரு வழியா பத்து பர்சன்ட் கீழே கொண்டு வந்துருவாங்க. அதை பண்ணி முடிச்ச உடனே இப்பதான் பொறுமையா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அவரும் பார்க்க ஆரம்பிப்பாரு. இப்பதான் நம்ம கிரிட்டுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். ஏன்னா ஒரு வழியா இந்த சண்டையை முடிச்சிட்டான். ஒரு பெரிய சண்டை இப்ப முடிவுக்கு வந்துருச்சு. இப்ப நம்ம கிரிட்டும் கேட்பா, என்ன உங்க கோவம்லாம் போயிடுச்சா? இப்பயாவது உங்களால எல்லாத்தையும் தெளிவா பார்க்க முடியுதா? இந்த கோவம் இருக்கிறது கண்டிப்பா உங்களுக்கும் நல்லது கிடையாது, உங்க உடம்புக்கும் நல்லது இல்ல, மனசுக்கும் நல்லது இல்ல. அதனால இந்த கோவம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இப்பயாவது கொஞ்சம் ஒழுங்கா ராஜா மாதிரி நடந்துக்கோங்க. அப்படி நடந்துக்கிட்டா மட்டும்தான் அது உங்களுக்கும் நல்லது, இந்த ராஜ்யத்துக்கும் நல்லது, இந்த ராஜ்யத்துல இருக்கிற மக்களுக்கும் நல்லது. இப்பயாவது இதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவா. இப்பதான் அவருக்கும் இந்த கோவம் எல்லாம் போய் அவரு கொஞ்சம் கொஞ்சமா தெளிவா பார்க்க ஆரம்பிப்பாரு. அப்போதே நம்ம கிட்ட சொல்லுவான், இருந்தாலும் ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க, உங்களுக்காக நிறைய அடி வாங்கியிருக்கேன், நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். அந்த ஒரு காரணத்தினால முடிஞ்ச அளவுக்கு காசா பே பண்ணிருங்க. காசா பே பண்ணிட்டீங்கன்னா நல்லது, இல்ல போர்ஷன்ஸாவே கொடுத்துறீங்கன்னா அதுவும் நான் வாங்கிக்கிறேன். எந்த பேமெண்டா இருந்தாலும் அக்செப்டபிள், பேடிஎம் யூபிஐல பே பண்ணிருங்க, ஓகேவா அப்படின்ற மாதிரி கேட்பான். ஆக்சுவலா நம்ம கிரிட் சைலண்ட் கிங்டம்ல இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் முடிச்சிட்டான். சோ சைலண்ட் கிங்டமும் இனிமேல் ரைடனுக்கு கீழே வந்துரும். சோ நம்ம கிரிட்டுக்கு இது ஒரு நல்ல விஷயம் தான். ஆனா இது ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். அது என்ன அப்படின்னா எம்ப்ரஸ் மாரியோட பிளான் எல்லாத்தையும் நம்ம கிரிட் தவிடுபடி ஆக்கிட்டான். அதனால கண்டிப்பா இந்த எம்ப்ரஸ் மாரியோட கோவம் எல்லாம் நம்ம கிரிட் மேல திரும்பும். சஹாரான பேர் கூட ஏற்கனவே நம்ம கிரிட் பிரச்சனை வச்சிருக்கான். அந்த ரெபகா சர்ச் பிரச்சனையிலே ஒரு பெரிய பிரச்சனையை பண்ணிட்டான். அப்ப கண்டிப்பா இந்த சஹாரான பேரும் கோவமா இருக்கானுங்க. அப்ப அவனுங்க எல்லாரும் மொத்தமா நம்ம கிரிட் அட்டாக் பண்ணணும்னு முடிவு பண்ணானுங்க. நம்ம கிரிட்டால கண்டிப்பா சமாளிக்க முடியாது. அது மட்டும் இல்லாம புதுசா ஏர்சில வேற ஒருத்தன் கிளம்பிட்டான். இப்ப இவங்க எல்லாரும் சமாளிக்கணும் அப்படின்னா நம்ம கிரிட்டுக்கு இன்னும் நிறைய ஸ்ட்ரென்த் தேவை. சோ நம்ம கிரிட் அது எல்லாத்தையும் எப்படி எடுக்க போறா, நம்ம கிரிட் எப்படி இது எல்லாத்தையும் சமாளிக்க போறா அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.